அதே சட்ட ரீதியான நடவடிக்கையை ஷாலின் மரியா மேலேயும் எடுக்கணும். வேணும்னா நான் வீடியோ கொடுக்குறேன், அவங்க என்டிடிவில இதுல உட்காந்து பேச வீடியோ என்கிட்ட இருக்கு, நான் கொடுக்குறேன். அங்க போய் பேசுறாங்க இதே விஷயத்த.
Then, there Aranganayaki. Aranganayaki was one of the opposition MLA in the Satta Sabha, in the assembly. Aranganayaki asked a simple question to Karunanidhi, where is Dravida Nadu? For that, Karunanidhi, on record, gave a very lewd remark, mentioning a woman's underwear. And then, if you go ahead, then came Jayalalitha. Jayalalitha.
இப்ப இந்த பாவாடை நாடா நார்த் இந்தியா மீடியால தான் பேசுறாங்க அவங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால. பாவாடை நாடாங்கிறது எதுக்கு இருக்கிற அந்த நார்த் இந்தியன் ஆங்கருக்கு தெரியாதா? அவங்க லேடிஸ் தான். இன்ஸ்கர்ட்னு இங்கிலீஷ்ல சொன்னாலே போதும். ஆனா அக்கா அண்டர்வியர் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொச்சைப்படுத்தி அங்க பதிவு வேற செய்யறாங்க. அப்போ அந்த சைட்ல இருக்கிற நார்த் இந்தியன்ஸ் வந்து இங்க இருக்கிற உண்மையும் தெரியாது. ஏற்கனவே இது அவதூறு, அந்த அவதூறுல இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அவதூறு, அது ஆபாச அவதூறை வந்து வைக்கிறாங்க. இப்போ அவங்க வந்துட்டு அச்சோ அப்படி பேசினாரா இப்படி பேசினாரான்னு கேட்டுட்டு